Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. YRSK Mandalam bhajans குழுவினுடைய துதியாரம் பாடல்கள் பயிற்சி வகுப்பிற்காக பயிற்சி தரப்படுகின்ற பாடல்களை பதிவேற்றம் செய்து எல்லா அன்பர்களும் எந்த நேரமும் கேட்டு மகிழவும் அவர்களுக்கு இந்த பாடல் டியூன் மறவாதிருக்கவும் இந்த பதிவேற்றத்தை செய்து வருகின்றோம். ஒன்பதாவது பாடலாக கங்கை கரைதனில் பிறந்த குரு என துவங்கும் திரு கஜராஜன் அவர்களுடைய பாடல் வழங்கப்படுகிறது. திரு கஜராஜன் அவர்கள் கோட்ட வளர்ச்சி அலுவலராக திருவண்ணாமலையிலேயே பணியாற்றியவர். பகவானுக்கு மிக நெருக்கமான அன்புடையவர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டு காலம் தொடர்ந்து யோகியின் ஜெயந்தியின் போது அவர் பாடல் இயற்றுபவர். முதல் நாள் பாடல் இயற்றி அதை டைப் பண்ணி பகவான்கிட்ட காட்டுவார். பகவான் அதை அப்ரூவ் பண்ண பிறகு டைப் பண்ணி அடுத்த நாள் அந்த பாடல் பகவான் திருமுன்பு பாடப்படும். ஒரு கட்டத்திற்கு அப்புறம் பகவான் அவரை ஆரணியிலேயே ஜெயந்தி விழாவை நடத்துமாறு பணிக்க, அதிலிருந்து ஜெயந்தியை அவர் ஆரணியில், அவர் சொந்த ஊரான ஆரணியில் வைத்து நடத்த ஆரம்பித்தார். அந்த அளவிற்கு யோகிக்கு மிக நெருக்கமானவர். இன்னும் சொல்லப்போனால் நம்ம இன்றைக்கு யோகியினுடைய பொன்மொழிகள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இதை முதன் முதலாக தொகுத்து வழங்கியவர் திரு கஜராஜன் அவர்கள். பகவானுடைய ஒரு ஜெயந்தி விழாவின் போது பகவானுடைய பொன்மொழிகளை எல்லாம் தொகுத்து அவர் வெளியிட்டவர். அதான் பின்னாடி உபதேச ரத்னங்களை நம்ம ஆசிரம வெளியீடாக இன்னும் கொஞ்சம் உபதேசங்களை சேர்த்து வெளிவந்தது. அந்த அளவிற்கு பகவானுக்கு அடிப்படையான பணிகளை செய்தவர் திரு கஜராஜன் அவர்கள். பகவான் தன்னுடைய இறுதி காலத்திலே உடல் நலிவுற்று இருந்த நேரத்தில் கூட ஜஸ்டிஸ் ஐயா வழியாக கஜராஜன் குடும்பத்தை வரச் செய்து திருவண்ணாமலைக்கு அழைத்து வந்து அவர்களோடு உறவாடியவர். அந்த அளவிற்கு பகவானுடைய இதயத்தில் நீங்கா இடம் பெற்றவர் ஆரணி தந்த அன்பிற்குரிய திரு கஜராஜன் அவர்கள். இந்த பாடல் மிக அழகாக இருக்கும். கங்கை கரைதனில் பிறந்த குரு, கங்கையை தன்னில் கொண்ட குரு. இதுதான் அற்புதமான இரண்டாவது வரிதான் மிக அழகு. அவர் கங்கை கரையில் யோகி பிறந்திருக்கலாம், ஆனால் கங்கையை தன்னில் கொண்ட குரு, புனித கங்கையாகவே திகழ்ந்தவர் யோகி என்பது இந்த பாடலிலே காட்டப்படுகின்ற மிக அழகான ஒரு உண்மை. காசியில் இருந்து வந்த குரு ஆசி என் நேரமும் அளிக்கும் குரு. எப்போவுமே சாமி my father blesses you என்பது பகவானிடம். பகவான் எல்லோருக்கும் ஆசி வழங்கி கொண்டே இருந்தார். அதான் காசியிலிருந்து வந்த குரு ஆசி என் நேரமும் அளிக்கும் குரு. கஞ்சன் காட்டில் இருந்த குரு அஞ்சல் என்றம்மை ஆழ குரு. யோகியை சரணடைந்தவர்களுக்கு அப்போது அப்புறம் அச்சம் என்பதே கிடையாது. எனவே அஞ்சேல் என நமக்கு ஒரு வரம் தருவதற்காக கஞ்சன் காட்டில் இருந்து வந்த குரு என்று சொல்கின்றார். ராமதாசரை தந்தை என ராமநாமம் சொல்லும் குரு, ரமணர் அரவிந்தர் அருள் கொண்டு தரணியை ஆள வந்த குரு, திருத்தகு அருணை அருள் தலத்தின் வியத்தகு மணியாய் மிளிரும் குரு என்று யோகினுடைய மூன்று குருக்களையும் வரிசைப்படுத்தி திருவண்ணாமலையில் வந்து யோகி அமர்ந்திருக்கின்ற அழகை பாடுகின்றார். புன்னை மரத்தின் கீழ் அமர்ந்து பொருளை உணர்த்திய மோனகுரு, சொல்லாமல் சொல்கின்ற மோனகுருவாக புன்னை மரத்தின் அடியிலிருந்து எத்தனையோ அன்பர்களுக்கு உண்மையை உணர்த்திய மௌன குருவாக யோகி திகழ்கிறார் என்பதை இந்த பாடல் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. கரத்தினில் விசிறி கொண்ட குரு, சிரத்தினில் பாகை சூடும் குரு, பிச்சைக்காரன் எனச் சொல்லி அருள் பிச்சைதனையே வழங்கும் குரு என்று மிக அழகாக யோகியை படம் பிடித்து காட்டுகிறது இந்த பாடல். உற்றார் உறவினர் ஒருவரின்றி ஒளிமயமாக ஓங்கும் குரு, தாயாய் தந்தையாய் ஆகும் குரு, சக்தியாய் சிவமாய் அருளும் குரு, ஊழ்வினை விலக்கி வாழ்வினை அருளி உயிர்களை காக்கும் உயர்ந்த குரு என தனக்கு உற்றார் உறவினர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவரே நமக்கு தாயுமாய் தந்தையுமாய் இருந்து நம்மை காக்கின்றார். பக்தர்களையே தன் குடும்பமாக தன் உறவாக கருதி யோகி வாழ்கிறார் என்பதை இந்த பாடல் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. ஏழையின் நாயகன் எனச் சொல்லும் எளிமை கோலம் பூண்ட குரு, குழந்தை உள்ளம் கொண்ட குரு, தெள்ள தெளிய உரைக்கும் குரு, கண்களில் புகுந்து கருத்தினில் நிறைந்து எண்ணத்தில் வளரும் இதய குரு. இதுதான் மிக அற்புதம். கஜராஜனுக்கு எப்பேற்பட்ட அனுபவம்! கண்களில் புகுந்து கருத்தினில் நிறைந்து எண்ணத்தில் வளரும் இதய குரு. குரு பகவான் அவருக்குள்ள ஒரு விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றார். அன்பால் அவரை ஆட்கொண்டு அவருக்குள் ஒரு விஸ்வரூபம் எடுக்கின்ற காட்சியை இந்த பாடல் அழகாக தருகின்றது. எனவே திரு கஜராஜன் அவர்களை போற்றும் வகையிலும் அவர் தரிசித்த பகவானை பக்தர்களோடு பகிர்ந்து கொள்ளும் வகையிலும் கங்கை கரைதனில் பிறந்த குரு என்னும் பாடலை வழங்க திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Shri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
Jai. Guru Yogi Ram Surat Kumar, Guru Maharaja Ram Surat Kumar. Jai Guru Yogi Ram Surat Kumar, Guru Maharaja Ram Surat Kumar. கங்கை கரைதனில் பிறந்த குரு, கங்கையை தன்னில் கொண்ட குரு, காசியிலிருந்து வந்த குரு, ஆசி என் நேரமும் அளிக்கும் குரு, கஞ்சன் காட்டில் இருந்த குரு, அஞ்சல் எந்தம்மை ஆளும் குரு. ஜெய் குரு யோகி ராம் சூரத் குமார், குரு மகராஜா ராம் சூரத் குமார். ராமதாசரை தந்தையென ராமநாமம் சொல்லும் குரு, ரமணர் அரவிந்தர் அருள் கொண்டு தரணியை ஆள வந்த குரு. திருத்தகு அருணை அருட்தளத்தின் வியத்தகு மணியாய் மிளிரும் குரு. ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். புன்னை மரத்தின் கீழமர்ந்து பொருளை உணர்த்திய மோனகுரு, கரத்தினில் விசிறி கொண்ட குரு, சிரத்தினில் பாகை சூடும் குரு. பிச்சைக்காரன் என சொல்லி அருட்பிச்சை தனையே வழங்கும் குரு. ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். உற்றார் உறவினர் ஒருவரின்றி ஒளிமயமாக ஓங்கும் குரு, தாயாய் தந்தையாய் ஆகும் குரு, சக்தியாய் சிவமாய் அருளும் குரு. ஊழ்வினை விளக்கி வாழ்வினை அருளி உயிர்களை காக்கும் உயர்ந்த குரு. ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். ஏழையின் நாயகன் என சொல்லும் எளிமை கோலம் பூண்ட குரு, குழந்தை உள்ளம் கொண்ட குரு, தெள்ள தெளிய உரைக்கும் குரு. கண்களில் புகுந்து கருத்தினில் நிறைந்து எண்ணத்தில் வளரும் இதய குரு. ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார். ஜெய குரு யோகி ராம் சூரத்குமார் குரு மகராஜா ராம் சூரத்குமார்.